ஸோ ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களை வந்து கேட்டிங்கன்னா நிறைய பேர் ஷாக் ஆவீங்க, நிறைய பேர் வந்து எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அதாவது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கேர்ள்ஸுக்கு வந்து எந்த ஒரு சேஃப்டியுமே கிடையாது. இப்போ ஒரு பொண்ணு ரோட்டில் நடந்து போகிறாங்கன்னா அதுக்கு சேஃப்டி கிடையாது. இப்போ தான் வந்து அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து டெய்லியும் நம்ம வர நியூஸ் வச்சே தெரிஞ்சுக்கிறோம் இப்போ வந்து நிலமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர் வந்து ஒரு சின்ன பொண்ணை வந்து ப்ரெக்னென்ட் ஆக்கி ஒரு பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இப்போ அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, தன்னுடைய பேரண்ட்ஸே வந்து விலை மாதர்களாக வந்து பொண்ணை அனுப்பப்படுறாங்க. இந்த வீடியோவில் வந்து அதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இந்த நியூஸை கேட்டுட்டு நீங்கள் கமெண்ட்டில் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ வந்து சொல்லுங்கள். என்னென்னா, Shivpuri அப்படின்ற அந்த டிஸ்ட்ரிக்டில் மத்திய பிரதேஷ் அப்படின்ற அந்த ஊரில் வந்து ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமமில் வந்து பார்த்திங்கன்னா ததிச்சா பிரதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிச்சுவல் ஒன்று பண்ணுறாங்க. அது என்னென்னா, அன்றாடமாக அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு கொள்கைன்னே வச்சுக்கோங்களேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேரண்ட்ஸே வந்து அவங்க பொண்ணுங்களை வந்து விலை மாதர்களாக வந்து அனுப்பப்படுறாங்க. இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இது இப்போ தான் ரொம்ப நாள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் வந்து வெளியே வந்திருக்கு. விலை மாதர்கள் அதாவது எப்படின்னா, 18 to 18 இல்லை, ஒரு 6 to ஒரு குழந்தை, ஒரு 6 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தையிலேருந்து 15 வயசு அது வரைக்கும் ஒரு ரேட்டு. அந்த ரேட்டு விர்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங் அந்த ஸ்டேஜ் இருக்குல்லையா, அது வந்து விர்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த விர்ஜின் ஸ்டேஜு, அதையும் அந்த விர்ஜின் ஸ்டேஜு வரைக்கும் ஒரு ரேட்டு. அதாவது அதுவே எப்படி வாங்குறாங்கன்னா, ஒரு ஸ்டாம்பும் ஒரு 500 ருபீஸ் காசும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பொண்ணை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நம்ம ஊரில் வந்து பைக்கு அந்த மாதிரி ரெண்ட் எடுப்போம். ஸோ வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி வந்து ரெண்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து ரொம்ப வந்து கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்படியும் இருக்காங்களா, ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. இதில் ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க பேரண்ட்ஸே வந்து அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பேரண்ட்ஸ் என்னென்னா, உடல் ரீதியாக வந்து அவங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குதோ அதை வந்து சரி பண்ணி ஒரு அழகாக காட்டுறதுக்காக வந்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து என்னென்னா, அதாவது இதில் என்ன ஒரு இதுனா, குழந்தையே வந்து கொடுக்குறாங்க. 6 வயசு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? 6 வயசு குழந்தையிலேருந்து 15 வயசு அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஸோ அவங்க விர்ஜின் அப்படின்றது அந்த ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு ரேட் அதிகமாக போகுது. மேரிட் உமனுக்கு ஒரு தனி ரேட்டு அது சொல்கிறாங்க. மேரிட் உமனுக்கு ஒரு தனி ரேட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹவுஸ் ஒய்ஃபு எல்லாமே வந்து அது கூட சேர்ந்தது தான். அவங்க எல்லாமே வந்து தனித்தனி உமன்ஸுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விற்கிறாங்க. இது வந்து நேற்று நான் சடனாக வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணும்போது கேள்விப்பட்டேன். சரி, இதை நம்ம ஒரு வீடியோ பண்ணலாம். இது வீடியோவை மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தினா நிறைய பேருக்கு தெரியாது. நான் எதார்த்தமாக மொபைல் யூஸ் பண்ணும்போது தான் பார்த்தேன். ஸோ அதனால் இன்னுமே வந்து இந்த மாதிரி உலகத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது எப்படி ஏற்றுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியல. கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இது வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்றதை விட இந்த வீடியோ வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் சேரணும். ஆனால் நிறைய பேர் அந்த மாதிரி வீடியோ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம சைட்லேருந்து நம்ம குரல் எப்போவுமே இருக்கும். கேர்ள்ஸுக்குன்னு ஒன்றுனா வந்து நம்ம எப்போவுமே வந்து ஒரு இதுவாகவே இருப்போம். ஸோ அதனால் வந்து நம்ம சைடு வந்து குரல் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால வந்து வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஸோ வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னுமே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டு உங்களுக்கு நினச்சா நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு 6 வயசு குழந்தையிலேருந்து இந்த மாதிரி பண்ணி அவங்க அப்பா அம்மாவே போய் ஒரு இடத்துல நிற்க வச்சு என் பொண்ணுக்கு ரெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு அது எடுத்துகிட்டு போகிறன்றது ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எனக்கு மனசே வந்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு நேற்று கேள்விப்பட்டதுலேருந்து. ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு இதுதான், போவர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. போவர்ட்டி மீன்ஸ் ஒரு எக்கனாமிக்கலி அன்பேலன்ஸ்டாக இருக்காங்க. அவங்ககிட்ட காசு கிடையாது. காசு இல்லாத ஒரே காரணம், எந்த ஒரு காசும் வர்றதுக்கான எந்த ஒரு வழியுமே கிடையாது. அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஸோ அதனால் அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி தன்னோட பொண்ணு, தன்னோட அக்கா அந்த மாதிரி வந்து விலை மாதர்களாக வந்து அனுப்பப்படுறாங்க. ஸோ இது வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது வந்து எத்தனை பேருக்கு வந்து எமோஷ்னலாகவும் கனெக்ட் ஆகும், ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால் இது எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு முடிவு எடுக்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த இது இல்லாமல் சரியான எஜுகேஷன் கிடையாது அவங்களுக்கு. அது இதிலேருந்து தெரியுது அவங்களுக்கு எஜுகேஷன் இல்லை அப்படின்றது. அதுவும் அவங்களுக்கு கிடைக்கணும். ஸோ இது எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சொசைட்டி பற்றி, இப்போ இருக்கிற இதை வச்சு என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு வீடியோவில் சொல்லலான்னு பார்த்தேன். ஸோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.